வணக்கம். தேசிய குற்ற விசாரணை கழகம் எட்டாம் ஆண்டு விழா முப்பெரும் விழாவாக புதுக்கோட்டையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏஎன்எஸ் பிரைட் ஹோட்டலில் சிறப்பாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி அமைப்பின் நிறுவனர் திரு அமிர்தலிங்கம் அவர்கள், திரு வேல்முருகன் அவர்கள், திரு முருகன் அவர்கள் மற்றும் என்ஆர்ஐ நிர்வாகிகள் சவுத் அரேபியா மற்றும் குவைத், தூத்துக்குடி எஸ்.எம். சம்சுதீன் அவர்கள் மற்றும் திரு ஆல்வின் ஜோஸ் அவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்து என்ஆர்ஐ குறித்து சிறப்பாக உரையாடி மகிழ்ந்தனர். மற்றும் மாநில தலைவர் திரு எஸ்.வி. மகேந்திரா அவர்கள், மாநில துணைத் தலைவர் செந்தில் வாண்டியான் அவர்கள் மற்றும் திரு அழகுராஜன் அவர்கள் மற்றும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகள், மண்டல வாரியார் நிர்வாகிகள் அனைவரும் காலை முதலே வந்த வண்ணம் இருந்தனர். ஒவ்வொருவரும் தங்கள் குடும்ப நிகழ்ச்சியாக கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்தனர். மற்றும் அனைவரையும் வரவேற்று மதிய உணவு வழங்கி அனைவரும் நன்றி கூறி பாராட்டினார். இந்நிகழ்ச்சிக்கு மேலும் பெருமை சேர்த்த சிறப்பு விருந்தினர், சிறப்பு அழைப்பாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு ஊரிலும் வந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி பாராட்டி விடைபெறுவதாக அவர் தெரிவித்தார். மற்றும் இந்த அமைப்புக்கு தங்களால் முடிந்த செயல்பாடுகள் செய்து இந்த அமைப்புக்கு பெருமை சேர்க்குமாறு அனைவரும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றார். இதுபோன்ற நிகழ்ச்சியை ஒவ்வொரு வருடமும் செய்ய அவர்கள் முயற்சிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. தேசிய குற்ற விசாரணை கழகத்தின் நிர்வாகிகள் அனைத்து மாவட்டம் வாரியாக, மண்டலம் வாரியாக அனைத்து நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும், இந்நிகழ்ச்சிக்காக உழைத்த அனைத்து நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒவ்வொரு வருடமும் நம்ம அனைவரும் அன்போடு கூடி இந்த அமைப்புக்கு பெருமை சேர்ப்போம். நன்றி, வணக்கம்.